இருக்கிறதுனால தலையில நான் கைய அண்டை குடுத்து உட்காந்துருக்கேன். என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம காலர் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து ஏதோ கதை சொல்ல போறேன்னு என்ட்ட சொன்னாங்க. லைவ்ல நான் சொல்ல போறேன்னாங்க. இப்ப லைன்ல இருக்காங்க. வணக்கம் மேடம். இப்போ நீங்க லைன்ல இணைஞ்சிட்டீங்க. நீங்க கதைய கன்டின்யூ பண்ணலாம்.
இப்போ ஸ்டார்ட் பண்றேன், ஓகேவா?
ம்.
ஆஹ் ஒரு இதுல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் wife ஒரு வீட்ல, ஓகேவா?
ஆ.
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் wife இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து ஐடில வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ஐடில வே சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. wife வந்து என்ன பண்றாங்க, அவங்க சமைச்சு டேஸ்டா கொடுத்து அனுப்புறாங்க ஃபுட்டு.
ம்.
ஸோ அவங்களுக்கு என்னன்னா ஒரே ஆர்வமா நம்ம சாப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்லணும் டேஸ்ட் பார்த்துட்டு அப்படின்ட்டு போனை பார்த்துட்டே உட்காந்துருக்காங்க.
ம்.
உட்காந்துட்டு இருக்கும் போது அவரு என்ன பண்றாரு, ஆபீஸ்ல பயங்கர டென்ஷனோட வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
இந்த அம்மா ஃபோன் பண்ணி wife, ஆஹ் எங்க இது மாதிரி லஞ்ச் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குது.
ம்.
ஏமா இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேங்க, நான் சமைச்சதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, அதுவும் நீங்க சாப்பிட போகும்போதே எனக்கு கால் பண்ணுங்க, சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பு.
ம்.
சொன்ன உடனே சரிம்மா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு இவரு சொல்றாரு, இதுக்கெல்லாம் ஒரு போனா அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிட்டே வைக்கிறாரு.
அதாவது ஃபுட் ரிவ்யூ கேட்கிறாரு அப்படிதானே?
ஃபுட் ரிவ்யூ வந்து அவங்க wife கேக்குது.
ம். wife கேட்குது. அவர் வந்து சொல்லாம ம்.
அவரு அவரு ஒர்க் டென்ஷன் புரியாம இந்த அம்மா வந்து ஃபோன் பண்ணி ஃபுட்டை பத்தி எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க.
ம். ம்.
அப்ப அவரு டென்ஷன் ஆயிட்டு போனை வைக்கிறாரு.
ம்.
வச்சுட்டு அவரு ஒர்க்கு கண்டினியூ பண்றாரு. இவங்க என்ன பண்றாங்க, வீட்டுல அந்த டைம்ல கொஞ்சம் ஃப்ரீயா இருக்காங்க.
ம்.
ஃப்ரீயா இருக்கும் போது என்ன பண்றாங்க, அப்படியே சிப்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே என்ன பண்ணுது, சரி சும்மா இல்லாம அப்படியே போனை வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கு. சரி ஓகே, இந்த ஆன்லைன் இது இருக்குல்ல, ஜோசியம் இருக்குல்ல, அவங்களுக்கு மெசேஜ் பண்றாங்க இந்த அம்மா.
ம். ம். ம்.
மெசேஜ் பண்ண உடனே உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கணுன்னே இவங்க பேரை வந்து சொல்றாங்க. இவங்க பேர் கட்டு உங்க ஹஸ்பண்ட் பேர் என்னன்னு உடனே அவங்க ஹஸ்பண்ட் பேரு சொல்றாங்க.
ம்.
சொல்லிட்டு உங்க ஏஜ் அவங்க ஏஜ் எல்லாம் சொன்ன உடனே, மேடம் இப்ப வந்து உங்க ஹஸ்பண்டு வேற ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டிருக்காரு, அவங்க கிட்ட தொடர்பில் உள்ளார் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம். <laughs> <laughs>
அவ்வளவுதான், இவங்களுக்கு அப்படியே கண்ணு சொக்கி போய் யோசிக்க ஆரம்பிச்சது ஓவர் திங்கிங்ல.
ம். <laughs>
அச்சச்சோ, என்னது ஒருத்தங்கிட்ட ஒருத்தி கிட்ட தொடர்புல இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இவன் காலை கட்ட, நீங்க வைங்க போன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அஸ்ட்ராலஜி வந்து கட் பண்ணி விட்டு ஜோசியத்தை உடனே அவங்க ஹஸ்பண்டுக்கு போன் அடிக்குது கட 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 கட.
<laughs> ம். ஆ.
ம்.
ஃபோன் பண்ணி ஹலோ எங்க இருக்க அப்படின்னு கேக்குது.
<chuckles> எப்ப வருவீங்க?
என்ன இவன் இப்படி பேசுறா?
மைனா படத்துல ஒரு டயலாக் வரும்ல, அந்த மாரி.
அந்த அந்த இது இல்ல. என்னாச்சு தெரியுமா? ஃபோன் பண்ணி எங்க இருக்கீங்க அப்படின்னு கேக்குது.
ம்.
சாப்பிட போறேன்டி அப்படின்னு. நான் சாப்பிடும் போது கால் பண்ண சொன்னல, ஏன் பண்ணல அப்படின்னும்.
ம்.
முடிச்சுக்கிட்டு என்னடி குரல் இது அப்படின்னுவான். கேட்டதுக்கு பதில் சொல்றா அப்படின்னும். உடனே இப்பதாண்டி வந்து சாப்பிட உட்காந்த அப்படின்னும். பக்கத்துல வந்து ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருக்காங்க ஆபீஸ்ல. அது என்ன பண்ணும், உங்க மூடி குடுங்க குடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுமா.
ம். ம்.
உடனே யார் அது யார் அது யார் அது அப்படிங்கும். மூணு தடவை சொல்லும், யார் அது அப்படின்னும். என்ன லேடிஸ் வாய்ஸ் எல்லாம் கேக்குது அப்படின்னா, ஆபீஸ்னா லேடிஸ் வாய்ஸ் எல்லாம் கேக்குதாண்டி செய்யும், இதெல்லாம் ஒரு குத்தமா அப்படின்னும். அது ஏன் உன் பக்கத்துல கேக்குது அப்படின்னும். ஏன் பக்கத்துல தாண்டி உக்காந்துட்டு இருக்கா அப்படின்னும். உன் பக்கத்துல ஏன் அவ உட்காரணும் அப்படின்னும்.
ம்.
ஏண்டி இதெல்லாம் ஒரு கேள்வியா? ஆபீஸ்னா எல்லாரும் அவங்கவுங்க பக்கத்துல தாண்டி உட்காருவாங்க அப்படின்னு. இதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னுவோம். உடனே இல்ல, அப்ப ஏன் உன்கிட்ட மூடிய கேக்குறா, மூடிய கேக்குறா அப்படின்னோடனே இது மாதிரி சரின்னு சொல்லிட்டு எதுக்கு மூடிய கேக்குறா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
கேட்ட உடனே இவன் சொல்லுவான், ஏண்டி அவங்க வந்து ஏதோ முருங்கக்காய் பொரியல் எடுத்துன்னு வந்திருக்காங்களா, அதனால எனக்கு கொடுக்கறதுக்கு. முருங்கக்காய் பொரியல் உனக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேக்குது. அவள ஏண்டி நீ கொடுத்த லெமன் சாதத்துக்கு நான் முருங்கக்காய் பொரியல் தின்னுட்டு இருக்கேன், இப்ப என்னடி பிரச்சனை உனக்கு அப்படின்ட்டு. உடனே இல்ல முருங்கக்காய் பொரியல் தானே, அதை அப்படியே துப்பி வாந்தி எடுத்துரு போயிட்டு அப்படின்னும். கேக்குதா?
கேக்குது, கேக்குது. <laughs>
ஆஹ் அவ வந்து துப்பி வாந்தி எடுத்துரு அப்படின்னு சொல்லும். அவன் டென்ஷன் ஆயிடுவான், இவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு.
இ இப்போ ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம லைவ எத்தன பேர் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு ஆள், அது நான் தான். <chuckles> லைவ் ஆனா ஓடிக்கிட்டு இருக்கு. <laughs> ஃபியூச்சர்ல பார்ப்பாங்க.
Okay okay.
இந்த குரலை கேட்க ஓடோடி வந்தேன் அப்படின்னு கமெண்ட் போடுவாங்க.
அப்ப என்னாச்சுன்னா, அப்ப வந்து முருங்கைக்காவை துப்பிடு அப்படின்னு சொன்னோடனே அவன் போயிட்டு வேணா உனக்கு பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு வரேன் வெய் போன அப்படின்னுவான். உடனே சரின்ட்டு வச்சிடுமா. வச்சுட்டு என்ன பண்ணோம், கொஞ்ச நேரம் கழிச்சு இப்ப எங்க இருக்க அப்படின்னும். பஸ்லடி அப்படின்னு. அவன் பஸ்ல கூட்டத்துல இருப்பான். லேடிஸ் சீட்டா ஜென்ஸ் சீட்டா அப்படின்னும். ரெண்டு சீட்டும் இல்ல, நான் வந்து நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னும். அதான் லேடிஸ் பக்கமா ஜென்ஸ் பக்கமா அப்படின்னு கேட்போம்.
<laughs>
செம்ம காண்டாவும். என்ன பண்ணுவான் அவனே, ஏண்டி இதெல்லாம் ஒரு கேள்வியா, லேடிஸும் நிக்கிறாங்க ஜென்ஸும் நிக்கிறாங்க, ரெண்டு பேரும் நிக்கிறாங்கடி அப்படின்னா. லேடிஸ் பக்கம் நீ எதுக்கு நிக்கிற, ஜென்ஸ் பக்கம் போ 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 அப்படின்னும். என்னது ஜென்ஸ் பக்கம் போ, இடமே இல்லடி, ஆஹ் ஜென்ஸ் பக்கமே போக முடியாதுடி, இங்க அந்த அளவுக்கு கூட்டம் அப்படின்னும்.
வீட்ல இருந்து ஆப்பரேட் பண்றாங்கன்னா.
அப்ப பஸ்ஸை விட்டு இறங்குடா அப்படின்னும். எது பஸ் விட்டு இறங்கணுமா பைத்தியக்காரி, இங்க இருந்து எப்படி இறங்கணும்?
வெப் சீரிஸ் பேரு என்னது?
ஆஹ்
வெப் சீரிஸ் பேரு.
நரி கூட்டம்.
நரிக்கூட்டம் பாக்குறீங்க. ஆ.
ம். அப்ப என்னாச்சுன்னா, ச்சீ இறங்குடி அப்படின்னுவான். ஆஹ் ஏச்சி இறங்கு அப்படின்னுமா. ஒன்னும் இல்ல, ஏய் இது பஸ்ல இருந்து இறங்கணும் பைத்தியக்காரி, பஸ் போயிட்டு இருக்குடி, நான் இறங்கணும்னாலே என் எனக்கு முந்திக்கிட்டு பதினஞ்சு பேர் நிக்கிறாங்கடி பைத்தியம் அப்படின்னுவான்.
ம்.
ஒண்ணும் இல்ல, அவங்க என்ன லேடிஸா ஜென்ஸா அப்படின்னு கேட்கும். ஏண்டி நீ என்னடி லூசா அப்படின்னு கேட்பான்.
ஒரே ஒரு ஜோசியத்துல ஓட விடுறாங்க.
ஒண்ணு இல்ல. ஆஹ் அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு, இப்ப எனக்கு அதெல்லாம் தெரியாது, இப்ப நீ பஸ்ஸை விட்டு இறங்குறியா இல்லையா, பஸ்ஸை விட்டு இறங்குறதுக்கு தான் இங்க சீட்டு கிடைச்சிருக்கு, நான் போய் உக்காடுறேன் அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு முண்டி அடிச்சுட்டு போவான். போனா பக்கத்துல வந்து ஒரு பொண்ணு உக்காருமா. உக்காந்த உடனே இல்ல, அப்பாடா எனக்கு சீட்டு கிடைச்சிச்சுமா அப்படின்னுவான். பக்கத்துல ஒரு பொண்ணு குரல் கேட்கும், அதுவும் போன்ல பேசினுக்குமா. உடனே இல்ல, என்ன பொண்ணு குரல் கேக்குது, ஜென்ஸ் சீட்ல உட்காந்துருக்கியா லேடிஸ் சீட்ல உட்காந்துருக்கியா? ஜென்ஸ் சீட்டு தான். சரி, ஆஹ் பக்கத்துல என்ன லேடிஸ் குரல், என் பக்கத்துல ஒரு பொண்ணு உட்காந்துருக்குல்ல அப்படின்னுவான். என்னது பொண்ணு உட்காந்துருக்கா, ஏந்திரா.
உன்ன மாரி உன்ன மாரியே பண்றாப்லல்ல.
ஆஹ் கதையை கேளு.
ம்.
அவள ஏந்திரு அப்படின்னும். எதை ஏந்திருக்கணுமா, இதே நான் இப்பதாண்டி சீட்டே புடிச்சேன் அப்படின்னா, இப்ப நீ ஏந்துக்கிறியா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போவா அப்படின்னும். உடனே இருடி ஏந்துக்கிறேன் அப்படின்னுவான். உடனே ஏந்துக்கும் போது அது காலை மீசுவானா. ஆஹ் உடனே இல்ல, ஏன்டா என் காலை மீசுற அப்படின்னு கேட்கும் அது. ஏய் தெரியாம மீசிட்டேன்டி, நீ வேற சும்மா இருறி அப்படின்னுவானா. உடனே இல்ல, என்னது டீயா, ஏங்க அது வந்து நான் இவகிட்ட பேசுறதுக்கு உங்ககிட்ட டீ போட்டு பேசிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னுவான். அப்புறம் இவகிட்ட போன் பண்ணி சொல்லுவான், ஏண்டி உன்னால டென்ஷன் ஆகி அந்த பொண்ணை டீ போட்டு கூப்பிட்ட, நீ கொஞ்சம் வாயை மூட்டு போனை வைக்கிறியா இல்லையா?
ஸ்கிரிப்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. Comedy யா இருக்கு. இது நான் பார்த்ததில்ல. நீங்க சொல்லி தான் அந்த கதைய கேட்கிறேன். நல்லா இருக்கு. அந்த சேனல் ஆனா எனக்கு தெரியும். முன்னாடி ஒரு தடவ பார்த்துருக்கேன். ஃபேமஸான சேனல் சொல்லியிருக்காங்க. வேற வீடியோஸ் தான் அதுல தான் பார்த்துருக்கேன்.
அப்புறம் என்னாச்சுன்னா,
அந்த டீம் தான் ஒரு பெரிய படம் கூட பண்ணாங்க. நல்ல Comedy படம்.
உம் அதனால என்னாச்சுன்னா, அப்ப வந்து ஏண்டி நீ வைடி போனை, இப்ப நீ வைக்கலன்னு வச்சுக்கேன் நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னுவான். வச்சு தொலைறேன் அப்படின்ட்டு வைக்குமா. வீட்டுக்கு போவான். வீட்டுக்கு போன உடனே நில்லு அப்படின்னும். நின்னுட்டுல எதுக்கு நிக்க சொல்றா அப்படின்னு பார்த்தா மேல இருந்து கீழே வரைக்கும் பார்க்கும், லுக்கு விடும். ஆஹ் பார்த்துட்டு ஷர்ட்ல என்ன இருக்கு, ஷர்ட்டு கலைஞ்சிருக்கு, தலை கலைஞ்சிருக்கு, ஷர்ட்ல ஒரு முடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும் பாரு, இது என்னதான் முடி அப்படின்னும். பைத்தியக்காரி பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்காத அப்படின்னுவான்.
ம், நீங்க தொடரும் படம் பார்த்திருக்கீங்களா? அஜித் Movie.
என்ன படம்?
தொடரும் ஒரு படம். ரமேஷ் கண்ணா தான் டைரக்ஷன் அந்த படத்துக்கு.
ஆஹா.
அது ரொம்ப பழைய படம். அதுல வந்து கரெக்டா தான் சொல்றேன் நினைக்கிறேன்.
ம்.
ஆமா, ரமேஷ் கண்ணா அவர் தான் டைரக்ஷன். அந்த படத்துல அஜித் Movie அது.
ம்.
அதுல வந்து தேவயானி வந்து இந்த மாதிரி சந்தேகப்படுற கேரக்டர்ல இருக்கிற மாதிரி, இன்னொரு ஹீரோயின் ஹீரான்னு நினைக்கிறேன் I think. Heera வந்து காதல் கோட்டையில செம்ம அழகா வேற ரேஞ்சில் ஒரு சாங்ஸ்லாம் இருப்பாங்க.
ஆ.
இதுல வந்து கொஞ்சம் செகண்ட் லெவல் ஹீரோயின் மாதிரி காட்டியிருப்பாங்க. தேவயானி தான் ஃபர்ஸ்ட் லீடு மாதிரி. என்னன்னா அதுல வந்து தேவயானி ரோல் நீங்க சொல்ற இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு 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 சீன்லாம் வந்து புர்கா போட்டுட்டு ஆட்டோல போயிட்டு ரெண்டு அப்ப அப்பி ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்கள செவுல அரைஞ்சிட்டுலாம் ரிட்டர்ன் வந்துருவாங்க.
அந்த படம் ரிலீஸ் அப்ப சாந்தி தியேட்டர் ராஜபாளையத்துல நான் பார்த்தேன் அந்த படத்த.
ம். ம். ம்.
குழந்தையா இருக்கும்போது தியேட்டர்லயே பார்த்தோம் அந்த படத்த. நெறைய படங்கள் நம்ம தியேட்டர் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ்ல அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸு.
ஓ.
கடைசியா அவங்களுக்கு ஏதோ ஒரு புற்றுநோய் அந்த மாரி கேன்சர் இருக்கிற மாரி காமிச்சு, அவங்களே அந்த செகண்ட் I think Heera தான் அதான் டவுட்ல இருக்கு. அவங்கள கல்யாணம் முடிச்சு வைக்கிற மாரி. ஆ ஹீரா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
அதுவும் அந்த பர்ட்டிகுலரா ஒரு சாங்ல வந்து அஜித்துக்கு வந்து லிப் மூவ்மெண்ட்டே இருக்காது.
ம்.
சரியான சாங். அது வந்து அப்டியே அடிக்ட் ஆயிருவோம் அந்த சாங்ல கேட்டோம்னா. அந்த லைன்லாம் ஞாபகம் இருக்கு. லிப் மூவ்மெண்ட் வந்து ஒன்லி ஹீரோயின்ஸ்க்கு மட்டும் தான் இருக்கும்.
ம்.
மயில் மாரிலாம் அவங்களுடைய காஸ்டியூம்ல ஒரு சில போஸ்லாம் குடுத்திருப்பாங்க.
ம்.
அந்த சாங் நான் வந்து ஞாபகம் ஞ இப்போதைக்கு ஞாபகம் இல்ல. சூப்பர் பாட்டு. அதோட லைன்ஸ் நான் சொல்றேன். ந ந ந ந ந ந ந ந ந ஆ நி நீ அப்படின்னு ஒரு ஒரு சிம்ரன் சாங்ஸ், பிரசாந்த் சாங்ஸ் ஒண்ணு வரும். அந்த சாங்க்கு ஈக்குவலா இந்த சாங்கும் இருக்கும்.
ஆ.
ஆனா I think காதல் கோட்டையில தான் அந்த ராஜஸ்தான் கோட்டையில அந்த சீன்ஸ்லாம் அந்த ஒரு சாங்ஸ் எடுத்தாங்கன்னு நெனைக்கிறேன். ஆனா அதுல அஜித்துக்கு லிப் மூவ்மெண்ட்டே இருக்காது.
ம்.
அஜித் செம்ம ஹேண்ட்சமா டீ ஷர்ட், கண்ணாடி, வாக் மட்டும் தான் இருக்கும். முழுக்க முழுக்க ஹீரா ஆக்ட்ரஸ் வேற லெவல்ல இருப்பாங்க.
ம். ம்.
அதான் நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ இப்போ பொதுவா வந்து ஒரு மூணு திங்க் இருந்தா தான் வந்து பார்க்க லுக்கா இருக்கும்.
ம்.
மூணு திங்ஸ் அப்படின்றது என்னன்னா, <laughs> நீங்க இல்லாத நேரத்துல அந்த மூணு என்னன்னு சொல்லிட்டு நான் வேற ஒரு லைவ்ல சொல்லிர்றேன். சரியா? இப்ப வேண்டாம்.
சரி, இந்த Comedy ஃபர்ஸ்ட் கேளுங்க, அதுக்கப்புறம் மீதி சொல்லலாம்.
டிரெஸ் காஸ்டியூம்ஸ்க்காக. ம். ம்.
ஓகேவா? இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்புறம் சேர்ந்து இவ பார்த்துட்டு என்ன பண்ணுவா, சரி போய் உள்ள போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. என்னடி பிரச்சனை உனக்கு அப்படின்னுவான்.
ம்.
போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடும். அமுச்சு விட்டுட்டு <clears throat> அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், போனை கொடு அப்படின்னுவான். போனா போன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பான். கொடுத்த உடனே ஹாலில் உட்காந்துட்டு அப்படியே நோண்டிக்கிட்டே இருப்பான். என்னடி பண்ற அப்படின்னுவான். என்ன போன் எல்லாம் கிளீனா இருக்கு அப்படின்னும். புரியல நீ என்ன சொல்றன்னு அப்படின்னுவான்.
ம்.
போன்ல என் கால் லிஸ்ட் மட்டும்தான் இருக்கு, மீதி பேர் எங்க அப்படின்னும். மீதி பேர்டா என்னடி சொல்ற அப்படின்னுவான். அது எப்படிடா நீ மட்டும் என் கால் மட்டும் இருக்கு அப்படின்னா நீ மட்டும் தான் எனக்கு கால் பண்ற அப்படின்னுவான். சரின்னு சொல்லிட்டு மெசேஜ் பார்ப்போம். மெசேஜ் பார்த்தா என்ன மெசேஜ்லயும் என் மெசேஜ் மட்டும் இருக்கு, மீதி பேர் எங்க அப்படின்னா. என்ன உளறிட்டு இருக்க பைத்தியம் மாதிரி அப்படின்னுவான்.
ம்.
மெசேஜும் நீ மட்டும்தான் பண்ற எனக்கு, வேற யார் பண்ணுவா அப்படின்னுவான். அப்ப வந்துட்டுல ஏய் உண்மைய சொல்லு, நீ டிலீட் பண்ணிட்டு வந்த தானே அப்படின்னுவான். பைத்தியக்காரி பைத்தியக்காரி பைத்தியமே பேசிட்டு இருக்காத அப்படின்னுவான். உடனே இல்ல இந்த பாருடி, நான் வந்து உன்னை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டேன், ஓகேவா, எனக்கு நீ மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுவானா.
எனக்கு இந்த மாரி நீங்க பேசும்போது எனக்கு கவுண்டர் குடுக்கணும்னு ஒரு ஆசையா தான் இருக்கு. நானும் தான் அப்டின்ட்டு. ஆனா வந்து கவுண்டர் குடுத்தா ரொம்ப தப்பான இடத்துல குடுத்த மாரி ஆயிருமே.
சரி ஓகே, இப்ப Comedy கேளுங்க. அப்படி சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், சொன்ன உடனே இவளுக்கு ஒரே சந்தோஷமாயிடும்.
ம்.
உடனே என்ன பண்ணுவா, கம்முன்ட்டு இல்லாம மறுபடியும் அந்த ஜோசியக்காரர் இருப்பார்ல, வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கணும்.
ம்.
அதுவே வந்து வாய்க்கு சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி என்ன பண்ணும், ஆஹ் இந்தாங்க போன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கார்ட்ட கொடுத்து அமுச்சு விட்டு சரி நீ உள்ள போ அப்படின்றோம். உடனே ஜோசியக்காரரே உங்களுக்கு தெரியுமா, இது மாதிரி என் வீட்டுக்காரு என்ன மட்டும்தான் மனசுல நினைச்சிட்டு இருக்காராம், வேற யாரும் மனசுல இல்லையாம், என் மேல சத்தியம் பண்ணி சொல்லிட்டாரு, அதனால அவருக்கு எந்த பொண்ணோடையும் தொடர்பே கிடையாது, எப்பா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிரும். வச்சுட்டு தூங்க போயிடும். தூங்க போனா நைட்டு திடீர்னு மெசேஜ் வரும். என்ன என்னன்ட்டு ஓபன் பண்ணி பார்க்கும் பாரு, ஹலோ நீங்க பொண்ணு கூட தொடர்பு இல்லைன்னு சும்மா இருக்க கூடாது, அவருக்கு ஆண்களோடையும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்வான்.
ம்.
என்னது ஆண்களோடையா?
<laughs> பெரிய ட்விஸ்டால இருக்கு.
ஆமா, அதாவது சும்மா அந்த சொரிஞ்சு விட்ட மாதிரி செம கதையா Comedy யா இருக்கும். நைட்டு தூங்காம என்ன பண்ணுவோம், என்னது இத்தனை நாளா பொண்ணுங்களதான் பாப்பான்னு பார்த்தா இப்ப ஆம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், போய் அவனை நோட்டம் விடும். போய் பார்த்தா இப்படி வச்சுட்டு உள்ள பேசின்னு இருப்பான் போனை. இப்படி ஓபன் பண்ணி பார்த்தா யார்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னுமா. ஆஹ் என் ஃப்ரெண்டு பேரு குமாரு.
<laughs>
குமாரா அப்படின்னு உடனே சரின்ட்டு அப்புறம் பாத்ரூம்ல பார்த்தா பாத்ரூம்ல உட்காந்துட்டு இருப்பான். உள்ள ஓபன் பண்ணி கதவு திறந்து போத, ஏய் என்னடி பாத்ரூம் போயினுமோ வந்திருக்க, யார்கிட்டடா பேசிட்டு இருக்க? ஃப்ரெண்டு. யாரு அப்படின்னும் ஏதோ ஒரு பேரு சொல்லுவான். பையனா? ஆமா அப்படின்னுவான். ஒன்னே இல்ல, மாடியில போய் மொட்டை மாடியில நின்று பேசிட்டு இருப்பான். பேசிட்டு நின்னு என்ன பண்ணிட்டு
எனக்கே அந்த வெப் சீரிஸ பார்க்கணும்னு ஆர்வத்த ஏற்படுத்துது. செம்ம ஃபன்னா பண்ணி Comedy பண்ணி வச்சிருக்காய்ங்களே.
ஆஹ் அப்புறம் மேட்ச் ஆடி மேட்ச் ஆட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருப்பான் பாரு.
ம்.
ஒன்னே இல்ல, ஆஹ் யார் கூட போற? ஃப்ரெண்டு கூட. பையன் பொண்ணு பொண்ணு கூடயா? பொண்ணு இல்லடி பையன்டி அப்படின்னு. பையன் கூடயா? நோ, போக கூடாது. என்னடி லூஸ் மாதிரி வளர்த்துருக்க, எல்லாம் பொண்ணு கூட தான் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நீ என்னடி வித்தியாசமா சொல்லிருக்க?
சோசியர் சொல்லிட்டாரே.
அது என்
<laughs>
இல்ல இல்ல அதை சொல்லாது. என்ன பண்ணும் தெரியுமா, நீ நான் கிரிக்கெட் போயே தீருவேன் அம்மா.
ம்.
எதுக்கு? நீ கிரிக்கெட் போனா அங்க சிக்ஸர் அடிச்சா கட்டி பிடிப்பீங்க, அப்புறம் கை கொடுப்பீங்க, அப்புறம் உரசிப்பீங்க, இதெல்லாம் தேவையா சிச்சி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு என்ன பண்ணோம், நீ சமையலுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணவா, பேட்டை தூக்கி போட்டு அப்படின்னும். எது ஏய் லூஸ் ஆடி நீ அப்படின்னுவான். நீ போனை வையி, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, எந்த ஆம்பளை கிட்டயும், என்கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போவோம். கூப்பிட்டு போயிட்டு சமைக்கிறதுக்கு கூட்டின்னு போவோமா. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுவான், உன் இன்ஸ்டா ஐடியில ஆஹ் அவன் இன்ஸ்டா பார்த்துன்னு இருப்பான் சமைக்கும் போது. பார்த்தா அதுல வந்து ஏ ஜோக் போட்டு வச்சிருப்பான் அவன் ஃப்ரெண்டு. உடனே மெசேஜ் சவுண்டு கேட்கும்ல, உடனே wife கேட்கும், யாரு மெசேஜ்ல? அவன் என் ஃப்ரெண்டு. யாரு, பொண்ணா பையனா? பையன். எதை பையனா, இங்க கொடு அப்படின்னுமா. ஏடி இதெல்லாம் மாடி கொடுப்பாங்க அப்படின்னா. ஏ அவன் வந்து கொஞ்சம் வல்கரா போட்டு வச்சிருப்பான், நீ கம்முன்னு இருறியா அப்படின்னு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, குடு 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 அப்படின்னு சொல்லிட்டு வாங்கும் பாரு. என்னடா இவ்வளோ கேவலமா அமைச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும். பார்த்துட்டு சீ அப்படின்னு உடனே அதுக்குதான் சொன்ன உன்னை பார்க்க வேணான்னு. ஆமா பசங்களுக்குள்ள இதெல்லாம் சகஜம்டி அப்படின்னு. உடனே இல்ல இவன் இன்ஸ்டா ஐடியா வந்து இப்ப நாங்க இது பண்ணி என்னுடைய இதுக்கு ஹேக் பண்ணிக்கிறாங்க. எது லூசாடி நீ கம்முன்னு இருடி அப்படின்னும். எனக்கு அதெல்லாம் தெரியாது நானே பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடும். அப்புறம் சொல்லிட்டு இவளுக்கு இவன் வந்து பொசசிவா இருக்கா அப்படின்னு நினைச்சுப்பான் அவன்.
ம், ம்.
ஓகேவா, அவனுக்கு தெரியாது இவ எந்த இதுல பாக்குறான்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், ஒரு பையன் வருவான்
அதுக்காக ஒரு பையன் கூடயா போய் போய் இணச்சு வச்சு.
ஆபீஸ்ல இருந்து. ஆஹ் Comedy கேளு, இப்பதான் ட்விஸ்ட்.
ம்.
ஒரு பையன் வந்து ஆபீஸ்ல இருந்து வருவான். வந்த உடனே இவன் யாரு அப்படின்னு கேட்கும். இவன் வந்து ஏர்போர்ட் போக போனானா அங்க வந்து ஃபிளைட் கேன்சல் ஆயிடுச்சாங்க, அதனால இன்னைக்கு நம்ம வீட்டுலதான் தங்க போறான் அப்படின்னு. எது இவன் தங்க போறானா நம்ம வீட்லயா அப்படின்னு பயந்துக்கிட்டு பையன் கூட அப்படின்னு உடனே இவனா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்கோ. நினைச்சுக்கிட்டுல சரி நீ உள்ள போ அப்படின்னுவான் அவங்க வீட்டுக்காரர் அந்த பையனை. ஒன்னும் இல்ல ஆஹ் என் லுங்கி கரெக்டா இருக்கும் நீ கட்டிக்கிறியா அப்படி கட்டிக்கோன அப்படின்னுவான் பாரு.
<laughs>
எது உன் லுங்கியா, சீ போய் புதுசு வாங்கிட்டு வா போடா அப்படின்னு அனுப்பிச்சு விடும். கொஞ்சம் விட்டா இங்கேயே ஆஹ் இது பண்ணுவானுங்க, கொஞ்சிப்பானுங்க போல இருக்குது அப்படின்ட்டு போவோம். ஒண்ணும் இல்ல சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அவன் ட்ரெஸ் வாங்கிட்டு வருவான். படம் பார்க்க போறேன்ட்டு சோஃபால உட்காந்துருப்பாங்க அந்த பையனும் இவனும். உட்காந்துருக்கும் போதுல என்ன பண்றீங்க தூங்கலையா அப்படின்னு கேட்போம் அவங்க வீட்டுக்காரர். இல்ல எனக்கு தூக்கம் வரல, நாங்க படம் பார்க்க போறோம் ரெண்டு பேரும், நீ போய் தூங்கணும். ஆஹ் நானும் படம் பார்க்க போறேன் அப்படின்ட்டு அங்க சோஃபால உட்காந்துப்போம். உட்காந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கும். உடனே நோட்டம் விட்டுருந்தா கொஞ்ச நேரத்துல என்ன ஆகும்னா கரண்ட் ஆஃப் ஆயிரும் பாருங்க. அப்பெல்லாம் உச்சு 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 அப்படின்னு
<laughs> இதோட நிப்பாட்டிக்கலாம்.
அந்த இது சொல்லுவோம்ல, Comedy கேளு, அப்படித்தானே சொல்லுவோம்.
<laughs>
அது ச்சே அப்படின்னு ஒரு மாதிரி உச்சு கொட்டுவோம்ல, அந்த உச்சு சவுண்ட்.
இது ஏதோ பதினெட்டு கூட்டலா போய்கிட்டு இருக்கு.
ஆஹ் Comedy Comedy கேளு, இந்த உச்சு கொட்டு வந்து அவளுக்கு என்ன பண்ணுவோம், இருட்டுல இவங்க ரெண்டு பேரும் முத்தம் குத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பயப்படுவா. என்னது உச்சு உச்சு உச்சுன்னு சவுண்ட் கேக்குது, டேய் என்னடா பண்றீங்க, டேய் டேய் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவா.
<laughs>
ஒண்ணும் இல்ல, ஐயோ லைட்டு போயிடுச்சே கண்ணு வர தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உச்சு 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 உச்சுன்னு சவுண்டு நொச்சு நொச்சுன்னு கேட்டுனே இருக்கும்.
<laughs>
அப்புறம் இல்ல கொஞ்ச நேரத்துல கரண்ட் வருமா, எடச்சி வெக்கமா இல்ல ரெண்டு பேருக்கும் அப்படின்னும். கரண்ட் வந்தோடனே எதுக்கு அப்படின்னு கேட்பான்.
இல்ல இத நான் தனியாவே நான் பாத்துக்கிறேன். <laughs>
ஏன் அவ்வளவுதான் முடிய போகுது.
நீங்க சொல்ற கதை அப்படி போய்கிட்டு இருக்கு.
இல்ல இல்ல முடிய போகுது.
ம்.
அப்புறம் சை அப்படின்னுமா உடனே இல்ல எதுக்கு இப்ப சீன அப்படின்னா, இல்ல என்ன முத்தம் கொடுத்துக்கிறீங்க அப்படின்னு. முத்தம் கொடுத்துக்கிறாங்க, ஏய் பைத்தியக்காரி நாங்க வந்து உச்சு கொட்டணும்டி, உச்சு சுச்சு சுச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல ஜூஜுலாம், அந்த மாதிரி எங்களுக்கு ஃபீலிங்ல வந்து என்ன ஃபீலிங்கு அப்படின்னும்.
ம்.
ஃபீலிங்னா பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அதாவது கரண்ட் போயிடுச்சுல, நாங்க இன்ட்ரெஸ்டா படம் பார்த்துட்டு இருந்தோம், கரண்ட் போயிடுச்சு உச்சி உச்சி அப்படின்ட்டு இருந்தோம்.
அதை என்னத்துக்குடி நீ சொன்ன அப்படின்னுவானா. உடனே இங்க உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துன்னு போவான். இழுத்துன்னு போனோம், உனக்கு என்னடி ஆச்சு, ஏன்டி இப்படி பைத்தியக்காரி மாதிரி பேசுனது? அது இல்லைங்க, ஆஹ் ஒரு ஜோசியக்காரன் இருக்காங்க, எனக்கு ஜோசியக்காரனே பிடிக்காது, உனக்கு தெரியும், எதுக்கு நீ ஜோசியக்காரன்ட்ட பேசிட்டு இருக்க அப்படின்வான். அந்த ஜோசியக்காரன் தான் ஃபர்ஸ்ட் சொன்னா நீ பொண்ணு கூட தொடர்புல உள்ளார் அப்படின்ட்டு. அப்ப நான் உன்னை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா அப்ப நீ இல்லையா, சரின்னா அதுக்கப்புறம் கம்முன்னு இருந்தா, அதுக்கப்புறம் நைட் என்ன பண்ணா மெசேஜ் பண்ணி அவரு பெண்ணு கூட மட்டும் இல்ல ஆண்களோடும் தொடர்பில் உள்ளார் அப்படின்னு சொன்ன உடனே தாண்டா நான் டெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா. அடச்சே அப்படின்னுவான். என்னது ஆண்களோடயா, ஏண்டி நீ ஏதோ பொண்ணு கூட சேர்த்து வச்சு பேசியிருந்தா கூட எனக்கு ஓரளவு கூட கம்முன்னு விட்டுருப்பண்டி, ஆனா நீ வந்து என்ன ஆம்பளையோட சேர்த்து வச்சு பேசிட்டியடி, சை இதை விட அசிங்கம் வேற எதுவுமே இல்லை, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்டி அப்படின்னுவான். எங்க எங்க போயிடாதீங்க போயிடாதீங்க அப்படின்னுவான்.
என்னோட ஃப்ரெண்டு அன்னைக்கு லைன்ல வந்தாங்கல்ல, தியா.
ம் ம்
மீரா நீ பேசு மீரா, எனக்கு தூக்கமா வருது, நீ வந்து இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னாப்புல. அந்த மாதிரி நீ கதை சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே தூக்கமா வருது, அப்படியே நீ சொல்லிதான் நான் கேட்டுக்கிட்டே தூங்கிடுவேன்.
தூக்கம் வந்து அதான் முடிஞ்சுது.
முடிஞ்சுச்சா?
அவங்க ஆஹ் நீ சொல்லிட்டு போயிடுவான். எப்படி?
ம், நல்லா ஃபன்னா இருக்கு.
உம் இதுதான் கதை.
நல்லா இருக்கு Comedy யா. நான் எப்படி இதை மிஸ் பண்ணேன்னு தெரியலையே யூடியூப்ல இருந்து.
ம்
இதை நான் பார்க்காம மிஸ் பண்ணிட்டேன்.
ம்
ம். நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
நைட்டுக்கா? நைட்டுக்கு தெரில. ம்
உங்க அம்மாட்ட போனை கூட கேட்போம் என்ன சாப்பாடு.
எந்த
<laughs> கேட்போம் என்ன சாப்பாடுன்னு. அவங்களும் அப்படி சொல்ல மாட்டாங்க, கரெக்டா சொல்லிடுவாங்கல்ல.
ம்
கேட்போமா?
எனக்கு
ம்,
கேளு.
போனை கொடுத்தீங்கன்னா கேட்டுடலாம்.
தனியா கேட்போம்.
<laughs>
ஆமா, இப்போ லைவ் ஆஃப் இல்லையா?
இல்ல ஓடுது, நீங்க சொல்லுங்க.
ஏய் லைவ் ஆஃப்
<laughs> பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல.
வேணாம்.
<laughs> பரவாயில்ல சொல்லுங்க கேட்போம். ஆடியன்ஸ்லாம் ஆடி ஆடியன்ஸ்லாம் லைவா என்ஜாய் பண்ணட்டும் கேட்டு.
போடா லூசு பயலே.
வியாலாம் பயப்பட மாட்டாப்ல. என்ன தெரியுமா சொன்னாப்ல, ஃப்ரெண்ட் ராஜிட்ட நான் வந்து ஏதோ ஒண்ணு கேட்டேன், மீரான் என்கிட்ட தான் மீரான் நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொன்னாரு. மீரான் ஞாபகம் இருக்கா, தொடக்கறி அப்படின்னா. அதுக்கு என்ன அர்த்தம்னா உன் தொடக்க அடிச்சு இழுத்துருவேன்னு அர்த்தம். உன் ஃப்ரெண்டுகிட்ட பேசுனீங்கன்னா அதுக்கு அர்த்தம். எப்படி ஒரு போல்டா இருந்தாங்க உங்ககிட்ட, அந்த போல்டு இல்லையே.
நாங்கெல்லாம் அப்படி பேச மாட்டோம்.
லைவ ஆஃப் பண்ணிட்டேன்னு சொன்னா தானே தெரியும் என்ன வார்த்தை வரும்னு.
புரியல.
லைவ் ஆன்ல இருக்குன்னு அடக்க ஒடுக்கமா பேசுறீங்க.
இல்ல இது நான் பொதுவா சைக்காலஜியா கேக்குறேன்.
லைவ் ஆன்ல தான் இருக்கு, கேளுங்க.
வேணாம். ஆஃப்.
<laughs>
இந்த மாதிரி கேள்விகள்லாம் லைவ்ல கேட்க கூடாது லூசு.
அப்படியா, கேட்க கூடாதா?
ஒன்னா ஒன்னையும் தான் தப்பா நினைப்பாங்க.
என்ன எதுக்கு தப்பா நினைக்க போறாங்க? நானா கேக்குறேன்?
யாரு கேட்டாலும் அதை நீ போடுறல்ல, அப்புறம் உன்னை தப்பா நினைப்பாங்க, என்ன பண்ணுவாங்க?
என்ன தப்பா நினைக்க மாட்டாங்க. இந்த தம்பி வந்து தங்க கம்பியா இருக்காப்புல, இந்த புள்ள வேற என்ன கேள்வி கேக்குது அப்படிம்பாங்க.
உன்னை தப்பா நினைக்கிறது. டேய் முதல்ல கட் பண்ணு.
அழகா போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு கேள்வியா?
முக்கியமான கேள்வி இப்பதான் ஞாபகம் வந்தது, அதான் கேட்டேன்.
எப்படி நீங்க வேற கதைக்குள்ள போனா எனக்கு காய்ச்சல் வந்துடும் நைட்டு.
அது வேற வேற கதை இல்ல.
அதனால லைவை நான் கட் பண்ண மாட்டேன்,
இல்ல இல்ல வா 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 அது ஒன்னே ஒண்ணு கேட்கணும்.
நான் வரமாட்டேன், எங்க அம்மா திட்டுவாங்க.
ஒரு டவுட் அதுல. அது இல்ல வேற ஒரு டவுட் வா.
உன் ஃப்ரெண்டு கதை டிரைவர் கதை நான் வேற ஆரம்பிச்சுட்டுருவேன்.
ஏய் அது இல்ல ஒரு டவுட்டுடா. அது இல்ல வேற ஒரு டவுட்.
பப்ளிஷர் கேட்க முடியாத அளவுக்கு ஒரு டவுட்டா கேளுங்க. என்ன லைவ் ஓடட்டும், நீங்க கேளுங்க.
அதெல்லாம் கேட்க முடியாது.
நீங்க தான் தைரியமான ஆளாச்சுல்ல, கேளுங்க.
டேய் லூசு, இதெல்லாம் கேட்க கூடாது. இது பண்ணா.
லைவை கட் பண்ணிட்டா கேட்கலாமா?
ம்.
இருங்க வரேன், லைவை கட் பண்றேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க. நான் போய் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்றத நான் கேட்டு வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சொல்றேன். அதனால இப்போதைக்கு இந்த லைவை நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஏன் கட் ஆக மாட்டேங்குது? இதை பண்ணுமா?